Hello, welcome to our channel Madurai Couple in USA. இன்றைக்கி நம்ம ஐஃபில் டவரை பற்றி பார்க்குறோம். அதில் என்னென்னா, இது வந்து ஒரு பாரிஸில் ஒரு பெரிய லேண்ட்மார்க்குங்க. அது ஒரு பெரிய இது முக்கியமான இடம். இது எப்படி மதுரையில் போனால் நம்ம மீனாட்சி கோவில் பார்க்காம வரமாட்டோம்ல, அதே மாதிரி பாரிஸ் போகிறவங்க ஐஃபில் டவரை பார்க்காம வரவே மாட்டாங்க. அது அவ்வளோ ஒரு முக்கியமான இடங்க இது. இந்த ஈபிள்_டவர் வந்து பிரான்ஸில் இருக்குதுங்க. அந்த பிரான்ஸில் உள்ள மக்கள் வந்து இதுக்கு அயன் லேடின்னு இன்னொரு பேர் சொல்லுவாங்க. இந்த ஈபிள்_டவர் வந்து 1887 கட்ட ஆரம்பிச்சிருக்காங்கங்க. எங்கள் கல்யாண வருஷம் 1987. அது கிட்டத்தட்டங்க அப்போ இது 100 வருஷத்துக்கு முன்னாடி கட்ட ஆரம்பிச்சிருக்காங்கங்க. இப்போ கிட்டத்தட்ட அது கட்டி முடிச்சு நான் 140 ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க. நம்ம இந்த வீடியோலங்க ஒரு உலக அதிசயத்தை பார்க்க போகிறோம். என் பொண்ணுங்க பிரான்ஸ் போகும்போது ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பாரிஸ் போயிருந்தா. அப்போ அங்கே உள்ள ஈபிள்_டவர் உடைய சின்னதாக ஒரு டாய் மாதிரி எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா. அப்போ அந்த டாய் வந்து என் கைக்குள்ளே இருக்கும்போது அந்த ஈஃபில் டவரே என் கையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான். அதை தான் நாங்கள் போய் நானும் எங்கள் ஹஸ்பண்டும் போய் சேர்ந்து பார்த்துட்டு இப்போ வந்தோம். எங்கள் கனவு இப்போ நிறைவேறுச்சுன்னே சொல்லலாம். வாங்க, நீங்களும் எங்கள் கூட வந்து சேர்ந்து பார்க்கலாம் வாங்க.